வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ராகு, அதாவது நிழல் கிரகம். பாட்டன் என்ற ஒரு இதற்கு அங்கம் வகிப்பவர், அபரிமிதமான ஒரு நிகழ்வை நடத்தி காட்டுபவர், சாதனையை நடத்தி காட்டுபவர், நிழல் கிரகம் என்ற பெயர் பெற்றவர். ஆக இந்த ராகு என்பது நமது புராணங்களில் கதை படித்திருப்பீர்கள். அமுதம் கடைந்தது, அவர்கள் உண்ணது, அந்த கதை தெரிந்திருக்கும். அதனால் நாம் அதில் நேரத்தை செலவிட வேணாம். கிரேக்க கதைகளில் பார்க்கும்போது அவர்களும் அதிகமாக இதை பற்றி சொல்லவில்லை. ஒரே ஒரு இது ஆர்கஸ் பெனோட்டஸ் என்றது ஒரு பல கண்கள் கொண்ட அரக்கன். அது மாதிரி நாம் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னால் ஒரு துப்பறியும் ஒரு நிலைக்கு வர வேண்டுமென்றால், அல்லது ராகுவை சிஐடி என்பார்கள். அப்பொழுது நமக்கு துருவி துருவி பார்க்க பல கண்கள், அந்த மாதிரி ஒரு அரக்கன் போன்ற கண்களை கொண்டவர் இந்த ராகு என்ற அரக்கர். ஆக இவர் துருவி துருவி பார்ப்பது, அதாவது ஒரு நவர நவரத்ன கல்லை பற்றி நியூமராலஜிஸ்ட் ஒரு அம்மையார் அவர்கள் சொன்னார்கள் ஒரு இருபத்தைந்து வருடம் முன்பு. அவருக்கு துலாத்தில் ராகு இருந்தது, ஆசிரியராக வருவேன் என்றேன். ஆனால் அவர் ஜோதிடராக வந்து விட்டார் என்று. ஆக இந்த ராகு துருவி துருவி பார்த்து பலன் சொல்லுவதில் மிகவும் கைதேர்ந்தவர். சூரிய வம்சத்தில் வந்த அரசனுக்கு பெயர்தான் அந்த ராகு என்பது. ஆக ரகுநந்தனன் என்றும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது இவர் ராமனின் பாட்டனுக்கு பாட்டன். அப்போ எவ்வளவு ஒரு வலுவானவர், எவ்வளவு ஒரு புகழ் அவர் பெற்றிருக்கின்றார். அதாவது ராகு ஒருவரை ஒரு புதிய சூழலுக்கும் சவாலை சந்திக்கிறதுக்கும் தள்ளிவிடும். அதைத்தான் ஜாதகத்தில் நிர்பந்தம் என்பர். அதாவது ஒரு வாய்ப்பை குரு தருவதென்றால் அதைவிட பன்மடங்கு ஒரு சேலஞ்சை சந்திக்கக்கூடிய பெரிய அளவில் அதை தருவது இந்த ராகுதான். அதாவது ராகு என்பது டிராகோஃபெலம் என்ற வகையானது சேர்ந்தது. அது ஒரு தாவரம். அந்த தாவரம் அப்படித்தான். ராகு என்பது நார்த் நோடை குறிக்கும். அது நிழல் கிரகம். நார்த் நோடு என்பது கேதுவுக்கும் சவுத் நோடு என்பது ராகுவிற்கும் உள்ளது. நான் மாற்றி சொல்லிவிட்டேன். அது ஒரு கெட்ட பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது ஒரு மாயை, திடீர் பெருக்கம், சடன் குரோத், குழப்பத்தை விளைவித்தாலும் அப்படித்தான். பொருள் ஆசையில் அதிக நாட்டத்தை உண்டு பண்ணும், அதாவது தீராத தாகம் போல. அது ஆறில் நின்றால் அன்டயக்னாஸ்டிக் டிசீஸ் என்பர். அதாவது அதை நாடியில் மர்ம நோய் என்று சொல்வர். அவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. அதேவேளை இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். இந்த ராகு என்பது ஒரு அசிடிட்டிக்கு அங்கம் வகிக்கின்றது. எப்படி என்றால், ஆறில் ஒருவருக்கு ராகு இருந்தால் அவருக்கு இந்த ஜீரண கோளாறே வராது. பறவைகள் இருக்கின்றது, மாமிசத்தை தின்கின்றது, பாம்பு இருக்கின்றது, ஒரு ஆடையே விழுங்கி விடுகின்றது. ஆக முறைப்படியாக அவைகள் ஜீரணம் செய்கின்றன இல்லையே. அசிடிட்டி, அதிக அசிடிட்டியால் அது உண்ணப்படும் உணவு ஜீரணமாகி விடுகின்றது. வேறு நம்மளை போல் மூச்சை இழுத்து அப்படி எப்படி எதுவுமே இல்லை. மெட்டபாலிசம் அவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக அவங்களுக்கு இல்லை அந்த அசிடிட்டி. ஸோ இந்த அசிடிட்டி யாருக்கு இருக்கோ அப்போ என்ன ஆகுது, மூட்டுகளில் வலி, அது இது இதுக்கும் அதிபதி அவர் தானே. ஆக உங்களுக்கு இந்த அசிடிட்டி அந்த ஜவ்வெல்லாம் கரைச்சிடும், மூட்டில் இருக்கிறதெல்லாம் போன்னு போனியாக கூட கரைச்சிடும்னு சொல்லிடலாம், அவ்வளோதான். அந்த அளவு ஒரு பவர்ஃபுல் இந்த ஆறில் ராகு. அதே நேரம் உன்னை அவ்வளவு சீக்கிரம் இறக்க விடாது. உன்னை வைத்துத்தானே கதை நடத்த வேண்டும், அதனால் உன்னை அவ்வளோ சீக்கிரம் விடவே விடாது. ஆக ஒருவரை ஆயுள் நீட்டிப்பதில் அதன் பங்கும் அதிகம். ராகு டிரான்சிட், அதாவது கோச்சாரத்தில் கும்பத்தில் வருகிறார் என்று உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அது ராகுவின் மூலத்துரியான வீடு. அப்போது எலக்ட்ரானிக் இந்த மாதிரி ஒரு ஜோதிடம், ஒரு ஆன்மீகம், இதெல்லாம் அடங்காத தாகம் கொண்டு அந்த ஒன்றரை வருடம் நிறைய அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூ சூழலை அது அமைத்துவிடும். அதாவது இரண்டில் ராகு பிறரை பற்றி பேசினால் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனால தான் அவர்கள் கோல் சொல்வார் என்று சொல்லிவிடுவார்கள். ராகுவுக்கு ஏதோ இரண்டில் இருந்தால், இந்த இரண்டில் இருக்கும் ராகு ஃபாரின் கரன்சியையும் கொடுத்து விடும். அவர்கள் போகிறாரோ இல்லையோ, அவர்கள் அந்த ஃபாரின் கரன்சி கண்ணாலாவது கையால் தொட்டாவது பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணிவிடும். அதாவது அது சிம்பல் என்ன செய்யும்னா ஒரு குட் ஃபார்ச்சூனை சிம்பலிக்காக சொல்லும், கௌரவமான உண்மையை சொல்லும், மேலும் மேலும் கற்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலை ஊக்குவிக்கும். அறிவை பெறுதல், அனுபவ ஞானம், experience is a great teacher என்ற வகையில் அது ஒருவருக்கு ஒரு ஞானத்தை தந்து விடுகின்றது.
அதாவது சந்திரனின் வடக்கு மூலை ராகு என்றும் சந்திரனின் தெற்கு மூலை கேது என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதாவது நான் உங்களை குழப்பவில்லை. Rahu north node, Ketu south node. கேதுவுக்கு நெப்டியூனையும் ராகுக்கு யுரானஸையும் சொல்கிறார்கள். அந்த காலத்தில் அவர்களை இணைத்து விட்டனர். அதாவது ராகுவோட சிம்பல் எப்படி இருக்கும் என்றால், ஒரு லாடத்தை தலைகளால் வைத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இதே கேதுவின் சிம்பல் அந்த லாடம் இருபக்கம் மே முனையானது மேல்புறம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதன் அமைப்பானது எப்படி என்றால், இரண்டு வளையல்களை ஒன்றுடன் ஒன்று நாம் ஒரு கோள வடிவில் அமைத்தால் இரண்டு முனை தொட்டுக்கொள்ளும். அதுதான் நார்த் நோடு சவுத் நோடு. இந்த சவுத் நோடு நார்த் நோடுனா உங்களுக்கும் குழப்பம், சிம்பிளும் மறந்துடும், எனக்கே குழப்பம். அதனால் நாம் என்ன செய்யணும், ராகு கேது, ஒரு முனை ராகு மறுமுனை ராகு என்று வைத்துக்கொள்ளும். ஏன்னா அந்த சிம்பிளை ஞாபகம் வச்சுக்கிறது லாடத்தை சொல்லியாச்சு. ஆனால் உங்களுக்கு என்ன ஒன்றா நார்த் நோடு சவுத் நோடுனா அடிக்கடி குழம்பிடும். இப்போ நானே தடுமாற இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிக்கலை உண்டு பண்ணிடும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் தெற்கு மூலை என்று சொல்லுவோம், தென்மேற்கு நிருதி நிருதின்னு. அப்போ நம்ம ராகு அதை கொளுத்துறோம். ஆனால் இதில் கேது அவங்க போட்டிருக்காங்க. நம்ம எப்போதுமே மேலே நாட்டிற்கு உல்டா. அப்போ நம்ம இதெல்லாம் கணக்கு பண்ணிலாம் செய்ய முடியாதனால அந்த நார்த் நோட் சவுத் நோட் ஆங்கிலத்தில் அதோடு விட்டு விடுவோம். மேலே நாட்டிலிருந்து நம்ம ராகு கேது என்றே எடுத்துக்கொள்வோம். நெப்டியூனை கேதுக்கு இணையாகவும் யுரானஸை ராகுக்கு இணையாகவும் சொல்வார்கள். ஆக இன்னும் ஒன்றும், அந்த காலத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இயற்கையில் அவர்கள் என்ன கவனித்தார்களோ அதை அந்தந்த கிரகத்துடன் சேர்த்து விட்டார்கள். எப்படி என்றால், ராகு என்றால் மூங்கில் என்பர். ராகு அதை பிடிச்சி மூங்கி கூட பாம்ப மூங்கிய கூடைகை நூல் அந்த பாம்பை அடக்கித்தானே வைக்கிறார்கள். அடுத்தது என்ன, ராகு படம் எடுத்தால் கண்ணாடி போல் இருக்கும் என்று சொல்கிறோம். அவ கண்ணாடிக்கு அவர் அங்கம் வகிக்கிறார். அடுத்தது நிர்பந்தம் என்று சொல்கின்றோம். எவ்வளவுதான் அது ஒரு விஷமுள்ள நாகமாக இருந்தாலும் அதன் நிலை என்ன ஆகிவிடுகின்றது, நிர்பந்தத்தில் அது அந்த கூடைக்குள் இருக்கின்றது. ஆக இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வச்சு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு சூழ்நிலையில் நாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையோ, அதாவது வெளியில் செல்லாமல் அப்படியே அடைச்சி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையோ, அப்படி இவர்கள் அதற்கு ஒரு காரகத்தை வைத்து அதை அப்சர்வ், எதை எதை அப்சர்வ் பண்ணாங்களோ அதை அதோட ரிலேட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் ஜோதிடம். ஆக இந்த ராகு தசாபுத்தி வரும்போது அடுத்தது சொல்வார்கள் கீழே விழுவதற்கு, அதுக்கும் அது காரகம் வகிக்கின்றது. அது எப்படி என்றால், நம்மளுக்கு எந்த பவருமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு ஃபுல் பீக்கு கொண்டு போயிடும். எந்த ஸ்பீடில் நம்மளை கொண்டு போச்சோ அதே ஸ்பீடில் தள்ளிவிடும். அதே மனிதர்களுக்கு இயற்கை தானே, நாம் என்று ஒரு உயர்நிலையை அடைவோம் என்று. அப்போ நம்மளை அந்த நிலைக்கு கொண்டு அந்த உயரம் இருக்கும்போது என்னென்ன அனுகூலங்கள், என்னென்ன சாதகம், என்னென்ன பாதகம், இவர்களை இவைகளை எல்லாம் அனுபவிக்க வைத்துவிட்டு திரும்பவும் பழைய நிலைக்கு தள்ளிவிட்டுவிடும். இதான் அதான் experience is a great teacher என்று சொல்கிற அனுபவம் சிறந்த ஆசிரியர் என்று அந்த மாதிரி இவரை கொடுக்கக்கூடியது இந்த ராகு.
அதாவது இன்னும் ஒன்று என்ன என்றால், இது ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்க நேர்ந்தால் குழந்தை இந்த க கணனித்துறையில் ஓரளவு இயற்கையாகவே அதற்கு அமைந்துவிடும். இந்த ட்ரெஸ் கோட், ஐந்தாம் இடம் என்பது ட்ரெஸ் கோட். அப்போ என்ன ஆகும் என்றால், அவர்கள் ஆடை அணிவதிலிருந்து அந்த ஆடை அணியும் ஒரு மெத்தட், அவர் அணியும் ஒரு அமைப்பு, அது entirely different from normal people. இது அப்சர்வ் பண்ணி சொல்லப்பட்டது. அவர்கள் மற்றவர்கள் ஆடை அணிவதை விட, அதாவது ஒரு ரெகுலராக போடுவதை விட சம்வாட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. பிஹேவியரும் அப்படித்தான், சம்வாட் டிஃபர். அது இயற்கையாக அமைந்தது. அந்த ராகு தசாபுத்திலும் சில நேரம் அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்து விட்டுறோம். ஆக உங்களுக்கு ஒரு புதுமையை அது உண்டு பண்ணுகின்றது, பழக்க வழக்கங்கள் ஆடை அணிவதிலும் சரி. ஆக அடுத்தது நான்காம் இடம், அது சம்பந்தப்படும் போது என்ன செய்கிறது என்றால், ஒரு அழகான பெரிய மாளிகையில் வாடகை வீடை கொடுத்து விடும். சொந்த வீடு இருந்தும் அதில் இல்லாமல் இருக்க வைத்துவிடும். அடுத்தது ஏழாம் இடமாக அமைந்தால் ஒரு புதுமையான எண்ணம் கொண்ட பார்ட்னர். எட்டாம் இடம் எலும்பு சம்பந்த வகையில் ஒரு கவலை. ஒன்பதாம் இடம் அதாவது புது பொருளை அடையும் பாக்கியம். பத்து அரசியல் தொடர்பு, வாகன இயக்கம். பதினொன்று புதிய சிந்தனை, நிறைய பேருடன் சேர்ந்து ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பன்னிரெண்டு அது ஹாஸ்பிட்டலை குறிக்கும், வெளிநாடு பயணத்தையும் குறிக்கும். மக்கள் போகவே முடியாத இடங்கள், அந்த மாதிரி புது புது இடங்களில் வாசம் செய்யும் ஒரு அமைப்பையும் தந்து விடுகின்றது இந்த ராகு. ஆக ராகு குரு இணைவு குழந்தைக்கு சிறு வயதிலேயே அதிகமான இந்த எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டட் இதெல்லாம் அந்த குழந்தைங்க நல்லா செய்யும். அதில் அதிக நாட்டம் இருக்கும். இப்போது எல்லா குழந்தையும் இருக்கின்றது. ஆனால் இந்த ஐந்தில் இருப்பது சம் ஸ்பெஷாலிட்டி, அட்லீஸ்ட் ஒரு டூ பர்சன்ட் வைத்துக்கொள்ளும், சம்வாட் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். அதாவது அவங்க சின்ன வயசுலேயே அந்த பொருள்களை ஹேண்டில் பண்ணும் விதம் மிக அழகாக அமைந்துவிடும். அதாவது ராகு ஒரு அசட்டு துணிச்சலை தருகிறார். அசட்டு துணிச்சல் என்பது ரிஸ்க் தானே. அப்போ ரிஸ்க் எடுக்கும்போது அது at any time both side, அது கேட்டான் தி வால் என்பது போல் ரிஸ்க் எடுத்துத்தான் ஒன்று ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அது எங்கு செல்லுமோ ஏது கொண்ணுமோ என்பது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். ஆனால் அது இறுதியில் வெற்றியை கொடுத்து அனுபவித்துவிட்ட பிறகு பழைய நிலைக்கு வந்து விட்டுடும். ஆக இந்த ராகு அதில் ரொம்ப திறமைசாலியாக இருக்கின்றது. எதையும் புது புது ஒரு அணுகுமுறையோடு அணுகி அதை மிக அழகாக நேர்த்தியாக எளிதில் முடிக்கும் ஒரு வல்லமையை அது தந்து விடுகின்றது. அதாவது உன்னை நம்பி ஒரு பெரிய கூட்டத்தையே உன் உன்பின் அது அனுப்பி வைக்கும். ம் இத்தனையும் அவ்வளவு அதிக உயரத்திற்கு சென்று வாழ்நாளில் இதையும் அனுபவி என்று அனுபவிக்க வைத்துவிட்டு பிறகு நம்மளை பழையமான பழைய நிலைக்கு தள்ளிவிட்டுவிடும். இன்னும் ஒன்றும் உண்டு. மனோதத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால்
சொல் விளையாட்டு, எண் கணிதம்.
பழைய சுகமான நினைவுகளை அசை போடுங்கள். அதையாவது நீங்கள் அப்படி செய்யும் பொழுது மன மகிழ்ச்சி வரும். ஹாப்பி, ஒரு சந்தோஷமாக இருந்த நாட்களை. அது ஒரு மெத்தட் இன் சைக்காலஜி, அவ்வளவுதான். ஆக எல்லாமே டெம்பரரி தானே. ராகு என்பது ஒரு காணல் நீரை காட்டும், அது ரியலாக இருக்காது. காணல் நீரை காட்டும், மாயையை காட்டும். அதே நேரம் உனக்கு பல தோல்விகளை கொடுத்து பாடத்தையும் கொடுத்து கடைசி வரை ஏமாறாமல் வழிவகுக்கும். அது ஏமாற்றும். அப்படி ஏமாற்றி சில பாடத்தை கொடுத்து உன்னை கடைசி வரை ஏமாறாமல் இருக்கவும் அது செய்துவிடும். அவ்வளவு ஒரு உன்னதனமான வாழ வழிவகையை செய்கிறது அனுபவத்தின் மூலமாக. இதுதான் ராகுவின் சிறப்புத்தன்மை. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.